திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இன்னைக்கு நம்ம முருகப்பெருமானோட 6 படை வீடுகளில் 5ஆம் படை வீடான திருத்தணிகை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காமம், குரோதம், மயக்கம், கவலைகள், துன்பம், தீய எண்ணங்கள் இவை எல்லாவற்றையும் தணித்து நமக்கு ஒரு நல்வழி காட்டும் மலை இந்த தணிகை மலை. இந்த திருத்தணிகை சென்னையிலிருந்து சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நமக்கு திருத்தணிக்கு சென்னையிலேருந்து நேரடியான பஸ் வசதி இருக்குது, ட்ரெயின் வசதி இருக்குது, நம்ம கார்லேயும் வரலாம். நுழைவாயிலிருந்து மேலே சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு நமக்கு 2 வழி இருக்குது. ஒன்று மலைப்பாதை, இன்னொன்று படிப்பாதை. காரில் வரவங்க நேராக மலைப்பாதை வழியாக வந்து மேலேயே பார்க்கிங்கில் வண்டியை விட்டுட்டு நீங்கள் வந்து முருகரை போய் தரிசனம் பண்ணலாம். படிப்பாதையாக வர்றவங்க கீழேருந்து படி வழியாக வரலாம். இந்த படிப்பாதையில் மொத்தம் 365 படிகள் இருக்குது. இந்த தணிகை மலைக்கு எத்தனையோ சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அதில் சிலவற்றை நம்ம இப்போ பார்க்கலாம். சூரபத்மனை வதம் செய்ததுக்கப்புறம் முருகப்பெருமான் தன் சினம் தணிய வந்து அமர்ந்த மலைதான் இந்த திருத்தணிகை. இந்த தணிகை மலையில தான் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கும் வள்ளி பிராட்டிக்கும் திருமண நிகழ்வு நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த தணிகாச்சல மூர்த்தியை பூஜித்து திருமால் அவரோட சங்கு சக்கரத்தையும் பிரம்மர் அவருடைய படைப்பு தொழிலையும் திரும்ப பெற்றதாகவும் வரலாறு இருக்கு. சூரபத்மனால கவரப்பட்ட சங்கநிதி, பதுமநிதி, காமதேனு போன்ற பல முக்கியமான தேவலோகத்தை சேர்ந்த பொருட்களை இந்திரன் தணிகை மலைக்கு வந்து எம்பெருமான் முருகனை பூஜித்து வழிபட்டு அவரிடமிருந்து திரும்ப பெற்றுக்கொண்டதாக ஐதீகம். இன்னமும் இந்திர தீர்த்தம், இந்திரனால் அமைக்கப்பட்ட இந்திர தீர்த்தம் இன்னமும் தணிகை மலையில இருக்கு. இன்றளவும் இந்த இந்திர தீர்த்தத்திலிருந்து தான் சுவாமிக்கு பூஜைக்கு தேவையான நீர், மடப்பள்ளிக்கு தேவையான நீர் எல்லாமே இந்த இந்திர தீர்த்தத்திலிருந்து தான் எடுத்து உபயோகப்படுத்துறாங்க. இந்திரனின் வளர்ப்பு மகளான தெய்வ யானையை முருகப்பெருமானுக்கு மணமுடித்து கொடுத்து ஐராவதம் என்ற யானையை பரிசாகவும் கொடுத்தார். அதன் வெளிப்பாடாக இந்த தலத்தில் மட்டும் முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம் கிடையாது, யானை தான் வாகனம். நம்ம புராணங்கள்ல குறிப்பிடுற எல்லா நிகழ்வுகளுக்குமே சான்று இருக்கு. அதே போலதான் திருத்தணிகையிலும் திருமால் வந்து முருகனை பூஜித்ததுக்கான சான்று விஷ்ணு தீர்த்தம், பிரம்மர் வந்து பூஜித்ததுக்கான சான்று அவரால் தோற்றுவிக்கப்பட்ட பிரம்ம தீர்த்தம். அதே போல இந்திரனால தோற்றுவிக்கப்பட்டது தான் இந்திர தீர்த்தம். ஆதிசேஷ தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், இந்த மாதிரி பல தீர்த்தங்கள் மலையும் மலையை சுற்றியும் இருக்கு.
திருத்தணிகையில் நடக்கிற முக்கிய விழாக்கள் பார்த்தீங்கன்னா வள்ளி கல்யாணம் மிகவும் விமர்சையாக நடக்கும். தைப்பூசம் ரொம்ப பிரசித்தி பெற்ற விழா. ஆடி கிருத்திகை ரொம்பவே முக்கியமானது. நிறைய பேர் பூக்காவடி எடுத்துகிட்டு வருவாங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இதை விட ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா திருப்புகழ் படி பூஜை. இன்றைக்கும் லட்சோப லட்சம் மக்கள் கலந்துக்கிற ஒரு பெருவிழா இந்த படி பூஜை. இங்கே வந்து படி வந்து 365 படிகள் இருக்குது. அது வந்து வருஷத்தில் உள்ள 365 நாட்களை குறிக்கிறது. இந்த படி பூஜை ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 33ஆம் தேதி இரவு தொடங்கி மறுநாள் ஆங்கில வருஷ பிறப்பான ஜனவரி 1ஆம் தேதி காலையில் முடிவடையும். நிறைய மக்கள் இந்த படி பூஜையில் கலந்துப்பாங்க. ஒவ்வொரு படியிலையும் நின்று ஒவ்வொரு திருப்புகழ் பாடி அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே, அவ்வளோ வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மற்றும் ஒரு மிக முக்கியமான விஷயம், மற்ற எல்லா முருகன் கோவிலில் நடக்கிற மாதிரி மகாசஷ்டி முடிஞ்சோடனே இந்த கோவிலில் சூரசம்ஹாரம் நடக்காது. அதுக்கு பதிலாக 1000 டன் மலர்களால் முருகனுக்கு புஷ்பாஞ்சலி நடத்தி முருகனை வந்து சாந்தப்படுத்துவாங்க. இது தணிகை மலைங்கிறதுனால இங்கே சூரசம்ஹார நிகழ்வு கிடையாது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட மலை இந்த திருத்தணிகை. அருணகிரிநாதர் அவருடைய திருப்புகழ் பாடல்ல கைலாயத்துக்கு ஒப்பாக திருத்தணியை பாடியிருப்பார். கேட்ட வரத்தை கேட்டபடி வாரி வழங்கும் தணிகை நாதரான திருத்தணிகை பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி தராரு. அந்த காட்சி வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்களும் வாய்ப்பு இல்லாதவங்க வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டும் இந்த திருத்தணிகைக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து இந்த தணிகாச்சல மூர்த்தியோட அருளை பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திறப்பு நேரம் காலையில் 6 மணிலிருந்து இரவு 8:45 வரை.
அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள் தாரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருள் ஏது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா.
அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள் தாரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருள் ஏது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள் தாரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருள் ஏது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள் தாரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருள் ஏது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள் தாரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருள் ஏது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா.
அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா. எந்தன் கலியுக வரதனே அருள் தாரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருள் ஏது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வ.